Hi friends, welcome to வள்ளி இல்லம். டுடே சண்டே ஸ்பெஷல் கெண்டை மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: 2 வெங்காயம் நறுக்குனது, 20 பல் பூண்டு, கருவேப்பிலை, மீன் குழம்புக்கு தேவையான புளி கரைசல், தக்காளி. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மிக்சி கப் எடுத்துன்னு நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கின்னு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடு ஏறினதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் பூண்டு அரைச்சதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம தக்காளி அரைச்சி எடுத்துக்கலாங்க. பூண்டு வெங்காயம் வதங்கினதும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் சக்தி மிளகாத்தூளோ இல்லை நீங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள்னா சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். அடுத்து புளி ஊற வச்சுருந்தே அதை கரைச்சி ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிச்சதும் மீன் சேர்த்துக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா மீன் வெந்ததும் கொத்தமல்லியில் தூவி ஆஃப் பண்ணிக்கலாங்க. கடைசியாக வெந்தயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குன்னு ஆஃப் பண்ணிக்கலாங்க. சுவையான மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். Thank you.